பத்து வருடங்களில் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரையில் திசை ரேட் டபுள் ஃபோர் இன்க்ரீஸ் டெத் ஒன்லி பை டூ பர்சன்ட் பை ஸ்டூடெண்ட்ஸ் பை ஃபோர் பர்சன்ட் அது மட்டுமல்ல சேம் பீரியட் மேல் ஸ்டூடெண்ட் டிக்ரீஸ்ட் பை சிக்ஸ் பர்சன்ட் பட் ஃபீமேல் ஸ்டூடெண்ட் சுயசைட் வென்ட் பை செவன் பர்சன்ட் டிகேட் ட்வெண்ட்டி தேர்ட்டின் டுவெண்ட்டி டூ இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் சுயசைட் மாத்திரம் ஒரு லட்சத்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஒன் லேக் த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி ஒன் எவ்ரி ஒன் அவர் இன் இண்டியா ஒன் ஸ்டூடெண்ட் இஸ் கமிட்டிங் இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது மை ஆன்சர் டு திஸ் திங் இஸ் கோ பேக் கால் ஆல் த டீச்சர்ஸ் டாக் டு அண்ட் என்ஷூர் டீச்சர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஓகே அவங்க வந்து ஒரு புதிய உலகத்தையே படைக்க போகிறாங்கன்னா ஷுட் பி அ குட் கவுன்சிலர் இன் ஃபேக்ட் எவ்ரி டீச்சர் ஷுட் பி அ மதர் கேட்டு அம்மாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஒரு எமோஷன் இருக்கோ அது ஒவ்வொரு டீச்சருக்கும் இருக்கு ஸ்ரீ குருபியோ நமஹா ஸ்ரீ குருபியோனம கால்ட மீட்டிங் ஸ்பெஷல் மீட்டிங் மார்ச் மாதம் எக்ஸாம் டென்த்து ப்ளஸ் டூ போர்டு எக்ஸாம்லாம் நடந்துட்டுருக்கு இந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது நம்ம என்ன பண்ணணும் இஸ் நவ் த சிலபஸ் ஹேஸ் பிகம் ஸோ வாஸ்ட் அண்ட் த சில்ட்ரன் ஹேஸ் டு ஸ்டட்டி படிக்கிறது மட்டும் இல்லை அவங்க நிறைய மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு இல்லைன்னா கூட பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கு ப்ரின்ஸிபல் ஸ்கூல் இன்ஸ்டியூஷன் எல்லாேருக்கும் நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க படிக்கலை அவ எரிச்சல் வருது என்ன சொன்னாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சல் வருது தே டோண்ட் லிஸ்ஸன் பவுட் தேசே ஐயோ இன்னைக்கு டெஸ்ட் இருக்கமா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கடிஞ்சு பேரண்ட்ஸ் சொன்னாலோ இந்த இன்ஸ்டியூஷன் டீச்சர்ஸோ இதுவோ சொன்னாக்க கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பா உன்னால முடியும் அவங்களுடைய கெப்பாசிட்டியை பார்த்து டீச்சர்ஸ் சொன்னாலும் அவங்க தே ஆர் டேக்கிங் எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்ஸ் தே ஆர் நாட் ஏபிள் டு பேலன்ஸ் வை வை திஸ் வேர்ல்ட் ஆல் எவேர் இட்இஸ் இன்னைக்கு நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னீங்க எக்கச்சக்கமான போர்ஷன்ஸ் ஒரு பக்கம் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பங்கு பேரண்ட்ஸு ஊட்டி அதிகம் நிறையா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும் கடைசியில் நீங்கள் முடிக்கும்பொழுது தே டேக் தி எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் அங்கே தான் எனக்கு ரொம்ப ஒரீடாக இருக்குது அதை நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம் நான் வந்து ஒரு சில ஸ்ட்ராட்டிஸ்டிக்ஸ் நான் கொடுக்குறேன் இந்த ஸ்ட்ராட்டஸ்டிக்ஸ் எல்லாருக்கும் போய் சேரணும் நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோன்னு ஒன்று இருக்குது என்சிஆர்பி அதில் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஏதாவது ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணால் அதனுடைய ரெக்கார்டு போயிடும் ஒரு தெஃப்டாக இருக்கலாம் கொலையாக இருக்கலாம் டெத்தாக இருக்கலாம் என்னவாக இருக்கலாம் அதில் பார்க்கும்பொழுது இன் ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயித் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தே சப்மிட்டட் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் பேர் என் அப்படமிக் ஸ்வீப்பிங் இண்டியா சுயசைட் ஸ்டூடெண்ட் சுயசை இல்லை என்ன சொல்கிறாங்க அதுன்னா பத்து வருடங்களில் டூ தௌசண்ட் தேர்ட்டின் டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரையில் The suicide rate has doubled four percent increase. Ordinary death went up only by two percent. Suicide went up by students by four percent. during the period, the same period, male student suicide decreased by six percent. பட் ஃபீமேல் ஸ்டூடெண்ட் வெட்டு பை செவன் பர்சன்ட் நான் எதுக்காக இந்த சுயசைட் வார்த்தை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீட்டு வரப்போது ரிசல்ட் வரப்போகிறது ஜேஇ வரப்போறது குரூப் எல்லாம் வரப்போகிறது அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம் இதை நம்ம ப்ரிவென்டிவாக எல்லாருக்கும் சில விஷயங்கள் தெரியணும் டியூரிங் டுவெண்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி டூ இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் சுயசைடு மாத்திரம் ஒரு லட்சத்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஒன் லேக் த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி ஒன் எவ்ரி ஒன் ஹவர் இன் இண்டியா ஒன் ஸ்டூடெண்ட் இஸ் கமிட்டிங் இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது அதனால் ஆஸ் எஜுகேட்டர்ஸ் ஆஸ் டீச்சர்ஸ் ஹேஸ் ஹெட் ஆஃப் தி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வி நீட் டு டூ சம்திங் தட் இஸ் வை இஸ் த லார்ஜர் ஆஸ்பெக்ட் இப்போ பசங்களை மார்க் வாங்கி வைக்கணும் போர்டில் மார்க் வாங்கி வைக்கணும் அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பணும் எல்லாம் ஒரு போர்ஷன் இருக்கட்டும் ஆனால் எந்த சூழ்நிலையிலேயும் நம்ம இன்றைக்கி ஒர்க் பண்ணுறோம் அந்த சென்சிட்டிவிட்டி நமக்கு இருக்கணும் பேரண்ட்ஸ் இருக்கணும் சென்சிட்டிவிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும் அந்த சென்சிட்டிவிட்டி டீச்சர்ஸ் இருக்கணும் அந்த சென்சிவிட்டி அண்ட் எஜுகேட்டர்ஸ் இந்த சென்சிட்டிவிட்டி சாய் மேடம் யூ ஹேவ் எனி கொஷ்டின் டு ஆஸ்க் இன் திஸ் வாட் இஸ் த ரீசன் பிஹைண்ட் இட் ப்ளீஸ் பி யூஸ்ஃபுல் ஃபார் ஓகே வெரி குட் ஒரு ஒன்று அதனுடைய ரீசன் போய் பார்க்கணும் ரொம்ப கிளியராக ஒன்று சொல்றேன்மா நாமெல்லாம் கூட படித்தோம் இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அம்பிஷன் இஸ் வெரி ஹை ஸ்கூலில் ஏதோ படித்தோம் அதோ காலேஜில் வேலை கிடைச்சது ஒரு அரசாங்க வித்தியம் கிடைக்குமா இப்போது நான் நீட் பாஸ் பண்ணோம் இல்லை ஜேஇ ஐஐடியில் போய் சேரணும் இல்லை இப்போ சின்ன குழந்தைங்கலாம் கேட்டால் நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணணும் ஸோ தே ஆர் ஏபிள் டு சி த வேர்ல்டில் பிக்கர் ஃப்ரேம் தே நோ மச் மோர் தென் வாட் வி நோ கிரிக்கெட் ஆடினா கூட தேண்டு பீ அன் எக்ஸ்பர்ட் தே இல்லை டாக் அபவுட் விராட் கோலி செஸ் ஆடினா கூட தேண்ட் டு டாக் அபவுட் குகேஷ் ரைட் பேட்மிண்டன் ஆடினோம்மா சிந்துன்றாங்க சின்ன வயசுலேருந்தே தேர் ரோல் மாடல்ஸ் ஆர் வெரி ஸோ தே ஹேவ் எ வெரி ஹை அம்பிஷன் பட் தெர் இஸ் அ கேப் பிட்வீன் வாட் இஸ் பாசிபிள் அண்ட் வாட் இஸ் ரியாலிட்டி தேர் இஸ் அ கேப் பிட்வீன் வாட் இஸ் பாசிபிள் வாட் அண்ட் வாட் இஸ் அ ரிய ரியாலிட்டி அது எதனால் அப்படின்னா அதை அடைய விரும்புகிறேன் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உழைக்கிறன்கிட்ட கேட்டு விக்கிறேன் எஃபர்ட் லெவலுக்கும் அந்த கோலுக்கும் கேப் இருக்கு அது மட்டும் இல்லை பேரண்ட்ஸ் ஹைப்பு அண்ட் பியர் குரூப் ப்ரெஷர் பேரண்ட்ஸ் ஹைப்பு நான் நான் தான் படிக்கலை என் குழந்தையாக தான் படிக்கணும் எங்கள் வீட்டில் யாரும் டாக்டர்ஸ் இல்லை இவர் படிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னூறு மார்க் முன்னுத்தம்பது வாங்கிட்டுருக்காரு அவரை போயிட்டு நான் வந்து ஜேஇஇ சேர்க்குறேன் ஐஐடி சேர்க்குறேன் அப்புறம் அவங்க படிச்சுட்டாங்க இவங்க படிச்சுட்டாங்க இவங்க படிச்சிட்டாங்க ஸோ தெர் இஸ் அ ப்ரெஷர் சொசைட்டிலையும் பார்த்திங்கனா மார்க்கை நோக்கி தான் பயணமே நடக்குது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு போட்டி இவ்வளோ வாங்கினாங்க அவ்வளோ வாங்கினாங்க உள்ள வாங்கி அங்கே உள்ள வாங்கினாங்க ஸோ இந்த ஸ்டூடெண்ட்டை நம்மளோட வாங்கினோம் இந்த பேரண்ட் நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்ட்டு ஒரு பியர் ப்ரஷர் இருக்குது த டிஃப் திஸ் இஸ் தி ரீசன் வாய் தூ ஸோ மச் ஆஃப் டென்ஷன் ஸ்ரீதம் யூ ஹேவ் எனி திங் ஆஸ்க் வாட் வி ஆர் கோயின் டு டூ ஃபார் திஸ் கைண்ட் ஆஃப் திங் சர்டன்லி விஷயு டூ சம்திங் ஏன்னா இன்றைக்கி ஒரு ஸ்கூல் நடத்துறதுன்றது இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் வாழ்கேன் இப்போ எல்லா ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னா ஏதோ பில்டிங் கட்டுவாங்க ஏதோ படம் கொஞ்சம் டீச்சர்கள் வருவாங்க சொல்லிக் கொடுப்பாங்க அப்படியே ஓடிடும் ஒரு வருஷம் கண்மூடி திறக்க ஓடிடும் ஆனால் இப்போ நிறையா சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது ஸோ மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி அக்கௌண்டன்சி காமர்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் லாங்குவேஜ் எல்லாம் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க ஆனால் கான்டெக்ட் எந்த நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கச்ச we ஷுட் டூ சம்திங் different. First ஆஃப் ஆல் நாம் என்ன பண்ணுறோம் personality டெவலப்மெண்ட் கொண்டு வரும் அதில் அந்த குழந்தைகளுக்கு self-confidence, self-belief, self-worth. ஓகே okay. இந்த self மூணு கொண்டு வரும் செல் என்னால் முடியும் செல்ஃப் பிலீஃப் நான் சாதிக்க பிறந்திருக்கேன் செல்ஃப் ஒர்த் எனக்குன்னு சில டேலண்ட் இருக்கு அந்த முதல்ல உங்களுக்கு சொல்லி அதை பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும் இதுதான் நமக்கு ரெண்டாவது வந்தாலும் அதாவது பாசிட்டிவ் எடுத்துக்கொடி மைண்ட் செட் கொண்டு வரணும் எது நேரிலும் மாட்டோம் மனதில் உறுதி வேண்டும் வாக்க இனிமை வேண்டும் நினைவு நல்லது வேண்டும் நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் ஸோ அந்த குழந்தைகளுக்கு இந்த மைண்ட் செட் அதாவது ரெண்டு விதமான மைண்ட் செட் அடிக்கடி நம்ம டீச்சருக்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்துருக்கோம் ஃபிக்ஸட் மைண்ட் செட் க்ரோத் மைண்ட் செட் ஃபிக்ஸட் மைண்ட் செட்னால் நான் ஃபெயில் ஆகிட்டேன் மார்க் வாங்கலை நான் எண்பது எதிர்பார்த்தேன் எழுபத்தஞ்சி தான் வந்திருக்கு நான் சென்ட் எதிர்பார்த்தேன் தொண்ணூத்தொம்பது தான் வந்திருக்கு அவ்வளோதான் நான் அப்போ நான் என்னுடைய மார்க்கு தான் நான் என் மார்க் என்ன டிஃபைன் பண்ணிடுச்சு எனக்கு வராது எனக்கு நீட் கிடைக்காது இந்த அட்டம் போச்சோன்னா இனிமேல் எந்த அட்டம்லேயும் நல்ல முடியாது இன்னும் வாழ்க்கையே இருண்டு போச்சு அதுதான் ஃபிக்ஸட் மைண்ட் செட் மைண்ட் செட் அப்படின்னா இது வந்து ஒரு இஷ்யூ தான் நான் ஃபெயிலானது நான் ஃபெயிலாகலை அந்த எப்படி படிக்கணும்ன்ற நான் சரியாக புரிஞ்சுக்கலை ஐ கேன் இம்ப்ரூவ் அதனால் தான் சொன்னேன் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் செல்ஃப் பிலீஃப் செல்ஃப் ஒர்த் அது சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி கொடுக்கணும் ஏன்னா இருந்தே ஒரு பெரிய பெரிய பாவம்னு நினச்சிக்கிறாங்க ஸோ அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் டீச்சர்களுக்கு இது ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் எந்த டீச்சரையும் நம்ம அவங்க பேசும்பொழுது அவங்க லாங்குவேஜ் நம்ம கரெக்ட் பண்ணுறோம் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லேங்குவேஜ் சொல்கிறேன் என்ன மீன் பண்ணுறாங்க இது கூட உனக்கு தெரியாதா அதுக்கு பதில் ஐய் இது இவ்வளோ பண்ணியிருக்கேன் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிடணும் இன்னும் நிறைய மார்க் வாங்க முடியும் ஸோ இதை லாங்குவேஜ் மூணாவது ஃபேமிலி கவுன்சிலிங் அண்ட் மென்டரிங் ஆஃப் தி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் எவ் வீட்டில் எப்படி பேசுகிறீங்க குழந்தைங்களோட எப்போ பாரு படி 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 படினு சொல்லிட்டு இருக்கீங்களா இல்லை ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறைஞ்சி பண்ணி ஏன் விட்டேன் எண்பது மார்க் வாங்கிட்டு ஒரு பையன் ஓடி வரேன் நான் வெரி குட் இவ்வளோ வாங்கிட்டியே அப்படி ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த இருபது மார்க் எங்கே போச்சு பார்க்கலாம் அந்த கவுன்சிலிங் அது மட்டும் இல்லை ஒவ்வொரு வீட்லேயும் படிக்கக்கூடிய ஆம்பியன்ஸ் என்விரான்மெண்ட் எடுத்து வச்சுருக்காங்களா அதை நம்ம பார்க்கணும் நம்ம ஸோ அந்த அதுதான் நான் சொல்கிறேன் ஃபேமிலி கவுன்சிலிங் அண்ட் ஃபோக்கஸ்ட் இண்டிவிஜுவல் மென்டனிங் நம்ம வீக்லி ஒரு மீட்டிங் போகிறோம் அந்த மீட்டிங்கில் ஒவ்வொரு கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுடைய வீக்கஸ்ட் லிங்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அவங்கள கூட்டு நம்ம பேசுகிறோம் நான் போன டெஸ்ட்டில் இவ்வளோ மாக்கியிருக்கேன் இவ்வளோ குறைஞ்சிருக்கேன் அவனோட நீ குறைஞ்சிட்டேன்னு கேட்குறதில்ல எந்த விதத்தில் குறைஞ்சிருக்கு நீ எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு பக்கம் நம்ம டேக் கேர் ஆஃப் டீச்சர்ஸுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அதாவது ஒரு விஷயமெல்லாம் இருந்தால் அதை அப்படியே வாடிடுமா உடனே வாடிடுமா அது மாதிரி குழந்தைகள் ஒரு வார்த்தை சொன்னால் கூட ரொம்ப அஃபெக்ட் ஆகிடணும் ஸோ அவங்களுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் கிளாஸஸ் நம்ம எடுக்கிறோம் ஓகே அப்போது அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே என்ன ஃபீலிங்னு புரிஞ்சுப்பாங்க இந்த பையன் டிப்ரெஸ்டாக இருக்கானா டிஸப்பாயின்டா இருக்கானா இந்த பையன் இரிட்டடாக இருக்கானா ஆங்கிரியாக இருக்கானா ஸோ அந்த எமோஷன்ஸ் புரிஞ்சதுனால இந்த டீச்சர்ஸ் ஆர் ஏபிள் டு ஹேண்டில் பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாரும் அப்சர்வ் ஆமா யாரும் அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க அவனை கூப்பிட்டு டைம்லி இன்டர்வென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபெயிலியர் அவங்க வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது மெத்தடு நம்ம அணுகலாம் அணுகுமுறை இருக்கா கண்டிப்பாக இருக்குது அதாவது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் இந்த ப்ராப்ளத்துக்கு இதுதான் சொல்யூஷன் இது இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இது இஸ் எ கான்செப்ட் கால் லேட் திங்கிங் ஓகே அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்பாங்க அப்போ அந்த ஸ்டூடெண்ட்டே கூப்பிட்டு அந்த வேறு என்ன பண்ணியிருக்கலாம் சரி நீ வந்து ஹண்ட்ரட் எதிர்பார்த்த நைன்ட்டி தான் வந்தது வேறு எந்த விதத்தில் நீ படிக்கலாம் அப்படின்னா த சில்ட்ரன் கேன் கம் அவுட் வித் பெட்டர் சொல்யூஷன் நாட் ஓன்லி தேட் அந்த லேட்ரல் திங்கிங் டீச்சர்ஸ் கேன் கம் வித் லாட் ஆஃப் ஐடியாஸ் ஓகே எப்படி பண்ணால் அந்த ஒரு சக்ஸஸ் என்ற ஒரு இதை அந்த கவெண்டிக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு ஸோ தட்ஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் லாஸ்ட் பட் ஒன் உயி ஃபோக்கஸ் ஆன் செட்டிங் கோல்ஸ் ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் கோல் செட்டிங்னா என்ன அடுத்த பத்து வருஷத்தில் என்னவாக இருக்கணும்னா அஞ்சு வருஷத்து பிளான் என்ன ஆறு மாதத்து பிளான் என்ன ஒரு வாரத்து பிளான் என்ன அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் சிக்ஸ்த்துலேருந்தே நம்ம இந்த ஸ்டூடெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து வந்து ஒரு அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பிகினிங்கை கொடுத்துடுறோம் மைண்ட் செட் சேஞ்சஸ் அண்ட் ஆல் தட் மைண்ட் செட்டு ஃபிக்ஸட் மைண்ட் செட் க்ரோத் மைண்ட் செட் அந்த அளவுக்கு அவர் ரெடி ஆகிடுறாரு நைன்த்துலருந்து நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஏன்னா ஒரு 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 ஒரே தான் வந்துடுது இவ்வளோ இவ்வளோ குறைஞ்சி குறைஞ்சி போச்சே போச்சே மார்க்கு ஆமாம் அப்படின்னா அவரை நைன்த்தில் அப்சர்வ் பண்ணி அறுபது மார்க் வாங்குறியா டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் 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 அறுபத்தி ஆறு டென்த்தில் அதில் அதில் ஏழு மார்க் எழுபத்தி மூணு ஒரு வாங்குறீங்க ஸோ இந்த நைன்த்து டென்த் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணிடும் அதுக்கு ப்ரிப்பரேஷன் சிக்ஸ்த்துலேருந்து அதிக ஆரம்பிக்கும் ஆறாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் டிசிப்ளின் ஒபீடியன்ஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் இந்த டிசிப்ளின் ஒபீடியன்ஸ் இல்லாததினால தான் நேரம் எங்கே போகிறதுனு தெரியாது என் மனசில் என்ன சிந்தனை ஓடுதுன்னு தெரியாது கால்போனக்கு பார்க்குற அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க கண்டதே காட்சி கொண்டதே கோலம் இப்படி போகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் ஸோ மை ஆன்சர் டு திஸ் திங் இஸ் கோ பேக் கால் ஆன் த டீச்சர்ஸ் டாக் டு தெம் அண்ட் என்ஷூர் த த டீச்சர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஓகே அவங்க வந்து ஒரு புதிய உலகத்தையே படைக்க போகிறாங்கன்னா தே ஷுட் பி அ குட் கவுன்சிலர் இன்ஃபேக்ட் எவ்ரி டீச்சர் ஷுட் பி அ மதர் ஆஃப் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஒரு எமோஷன் இருக்கோ அது ஒவ்வொரு டீச்சருன்னு இருக்கு வித் திஸ் இன்டகிரேட்டட் அப்ரோச் ஐ திங்க் விட் ஷுட் பி ஏபிள் டு இப்படி எப்படிச்சா இப்போது அந்த தாட் அந்த தாட் அப்படின்றது தான் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்தை கொண்டு போகிறது அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அது இந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி கண்டிப்பாக தாட் நான் அடிக்கடி சொல்லு ஒரு நாளைக்கு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் தாட்ஸ் க்ராஸ் அவர் மைண்ட் தட்ஸ் வை யூ கண்டக்ட் அ ப்ரோக்ராம் கால்ட் அ தாட் ஆர்கிடெக்சர் ஸோ நான் கான்ஃபிடென்ட் நான் எனக்கு என்னால் முடியும் அது ஒரு தாட் என்னால் முடியாது அது ஒரு தாட் இவனு ஃபெயிலாக்டே அது ஒரு தாட் இது தானே படிச்சிடலாம் இன்னும் ப்ராப்ளம் இல்லை அடுத்த வாட்டி நம்ம நல்லா பண்ணிடலாம் இது ஒரு தாட் எனக்கு கணக்கே வராது இது ஒரு தாட் நல்லா படித்தா கணக்கு வரும் இது ஒரு தாட் ஓகே நீட்டில் இடக்கடைக்காட்ட என்ன பண்ணுறது அது ஒரு தாட் கிடைக்க படிப்பேன் அது ஒரு தாட் ஸோ இந்த ஆக்கபூர்வமான எண்ணங்களை குழந்தைகள்ட்ட கொண்டு வந்தமான எனி பேரண்ட் வேர் எவர் தே ஆர் வாட்சிங் திஸ் எபிசோட் இஃப் தேர் எனி டவுட் ஆன் திஸ் இஷ்யூ தே கேன் சென்ட் எ வாட்ஸ்அப் மெசேஜ் நாட் டெலிஃபோன் வாட்ஸ்அப் மெசேஜ் டூ திஸ் நம்பர் அண்ட் சர்டன்லி வில் பி ஏபிள் டு எக்ஸ்டெண்ட் அவர் ஹெல்ப் ஆல் தி பெஸ்ட்